வணக்கம். ராகவ விஷன் செய்திகளுக்காக சரிதா புண்ணியமூர்த்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். ஆசிரியர்களின் தொடர் போராட்டத்தில் நான்கு பேர் மயங்கி விழுந்ததால் பரபரப்பு. ஷேரன் சொசைட்டி ஆஃப் பாண்டிச்சேரி சார்பில் ஆட்டிசம் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி, சிறப்பு குழந்தைகள் பங்கேற்பு. ஊசுடு தொகுதிக்குட்பட்ட கிராமங்களுக்கு இடையிலான கிரிக்கெட் லீக் போட்டியின் துவக்க விழா. வக்பு சட்ட திருத்தத்தை திரும்ப பெற வலியுறுத்தி கோட்டக்குப்பத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தினர் கண்டன ஆர்ப்பாட்டம். இனி விரிவான செய்திகள். ஆசிரியர்கள் போராட்டத்தில் திடீரென நான்கு பேர் மயங்கி விழுந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி அரசு முன் மழலைகள் பள்ளிகள் முதல் உயர்நிலை பள்ளிகளில் பணிபுரிய கடந்த ஆட்சியில் இருநூற்றி எண்பத்தி ஐந்து ஆசிரியர்கள் ஒப்பந்த அடிப்படையில் பணிக்கு அமர்த்தப்பட்டனர். கடந்த ஐந்து ஆண்டுகளாக பணிபுரிந்து வரும் இவர்களுக்கு ஆண்டுதோறும் பணி நீடிப்பு வழங்கி வந்த நிலையில் இந்த ஆண்டு பணி வழங்காமல் ஆசிரியர்களை பணி நீக்கம் செய்ய அரசு முடிவு செய்துள்ளது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த ஆசிரியர்கள் கல்வித்துறை அமைச்சர் நமச்சிவாயத்தை சந்தித்து பேசியும் எந்த முடிவும் ஏற்படாததால் கடந்த நான்கு நாட்களாக தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இருநூறுக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தவர்களை போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தி கலைந்து செல்லுமாறு கூறியுள்ளனர். பேச்சுவார்த்தையின் போது திடீரென ஆசிரியர்கள் நான்கு பேர் வலிப்பு ஏற்பட்டு மயங்கி போராட்டத்தில் விழுந்தனர். இவர்களை போலீசார் குண்டுக்கட்டாக தூக்கிச் சென்று மருத்துவமனையில் அனுமதித்துள்ளனர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் இதுகுறித்து மீண்டும் போலீசார் போராட்டக்காரர்களுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகின்றனர்.
தூக்கு தூக்குங்க தூக்குங்க.
ஷேரன் சொசைட்டி ஆஃப் பாண்டிச்சேரி சார்பில் ஆட்டிசம் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. உலக ஆட்டிசம் தினத்தை முன்னிட்டு சிறப்பு குழந்தைகள் தொடர்பான அதிகாரமளித்தல் மற்றும் விழிப்புணர்வு என்ற தலைப்பில் உரை நிகழ்த்தப்பட்டது. ஷேரான் சொசைட்டி ஆஃப் பாண்டிச்சேரி நடத்தும் ஷேரான் சிறப்பு பள்ளி, தேசிய அறக்கட்டளை, பாரதிதாசன் அரசு மகளிர் கல்லூரி ஆகியவை இணைந்து உலக ஆட்டிசம் தினத்தில் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருந்தன. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு குழந்தைகள் மற்றும் மாணவர்களின் பெற்றோர்களுக்கு உரை நிகழ்த்தப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கு சாரோன் சொசைட்டி ஆஃப் பாண்டிச்சேரி நிறுவனர் மற்றும் செயலாளர் மோகன் மற்றும் பொருளாளர் சுகுணா ஆகியோர் தலைமை தாங்கினர். சிறப்பு விருந்தினராக பாரதிதாசன் அரசு மகளிர் கல்லூரி பேராசிரியர் ஷியாமலா கலந்து கொண்டார். ஒவ்வொரு ஆண்டும் ஏப்ரல் இரண்டாம் தேதி அனைத்து சிறப்பு குழந்தைகள் மற்றும் ஆட்டிசம் மற்றும் குறைபாடுகள் உள்ளவர்களின் பெற்றோரின் உரிமைகள், உள்ளடக்கம் மற்றும் நல்வாழ்வுக்கான விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. மேலும் தேசிய அறக்கட்டளை வழங்கும் அனைத்து நலத்திட்டங்கள் குறித்தும் விரிவான விளக்கம் அளிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் ஷாரோன் சிறப்பு பள்ளி ஆசிரியர்கள் மற்றும் பணியாளர்கள் ரம்யா, நான்சி, சீதா, ரமாதேவி, சரஸ்வதி, லூர்து மேரி, ராஜ்குமார், சின்னத்தம்பி, தன்னார்வ தொண்டர் சோபனா மோகன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.
ஊசுடு தொகுதிக்குட்பட்ட கிராமங்களுக்கு இடையிலான கிரிக்கெட் லீக் போட்டியின் தொடக்க விழா நடைபெற்றது. ஊசுடு தொகுதிக்குட்பட்ட கிராமங்களுக்கு இடையிலான கிரிக்கெட் லீக் போட்டி அகரம் லட்சுமி நாராயண மருத்துவக் கல்லூரி ஸ்லீம்ஸ் மைதானத்தில் நடைபெற்றது. இப்போட்டியில் Agaram Zion Seagulls, Thondamanatham Belgans, Sedarapet Eagles, Pillaiyarkuppam Sai Jai Kiran Skylarks, Koodapakkam Mohit Phoenix, Kurumampet Kingfishers உள்ளிட்ட ஆறு அணிகள் வீதம் மொத்தம் தொண்ணூறு வீரர்கள் ஏல முறையில் தேர்வு செய்யப்பட்டு ஒவ்வொரு அணியிலும் தலா பதினைந்து வீரர்கள் பங்கேற்றனர். இப்போட்டியினை கிரிக்கெட் அசோசியேஷன் ஆஃப் பாண்டிச்சேரி தலைவர் தாமோதரன் துவக்கி வைத்தார். இதில் சிறப்பு அழைப்பாளராக அமைச்சர் சாய் சரவணகுமார் கலந்து கொண்டு விளையாட்டு வீரர்களிடையே சிறப்புரையாற்றினார். மேலும் தொழிலதிபர் மோஹித் கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் ரவிக்குமார் விளையாட்டு வீரர்களுக்கு வாழ்த்துரை கூறினார். இப்போட்டியை ஐநூறுக்கும் மேற்பட்ட பார்வையாளர்கள் கண்டுகளித்தனர். இப்போட்டிற்கான ஏற்பாடுகளை Ousudu premier league chairman Bharathi செய்திருந்தார். மேலும் இப்போட்டிகள் அனைத்தும் லீக் சுற்றுகள் அடிப்படையில் நடைபெறும் என்றும் ஒவ்வொரு அணியும் மற்ற அணிகளுடன் இரண்டு முறை மோதும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் இதில் சிறப்பாக செயல்படும் வீரர்கள் புதுச்சேரி பிரீமியர் லீக் போட்டியில் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. வக்பு சட்ட திருத்த மசோதாவை திரும்ப பெற கோரி கோட்டக்குப்பத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராக இஸ்லாமிய பெருங்குடி மக்களின் சொத்துக்களை அபகரிக்கும் வகையிலும் இஸ்லாமிய மக்களின் உரிமைகளை பறித்து இஸ்லாமியர் உள்ளிட்ட சிறுபான்மையின மக்களை மாற்றாந்தாய் மனப்பான்மையுடன் நடத்தி வரும் மக்கள் விரோத ஒன்றிய பாசிச பாஜக மோடி அரசு கொண்டு வந்துள்ள வக்ஃபு சட்ட திருத்தத்தை உடனே திரும்ப பெற வலியுறுத்தி விழுப்புரம் கிழக்கு மாவட்ட தமிழக வெற்றிக் கழக செயலாளர் ஜி பி சுரேஷ் தலைமையில் கோட்டக்குப்பம் நகர செயலாளர் முகமது கவுஸ் முன்னிலையில் கண்டன ஆர்ப்பாட்டம் கோட்டக்குப்பம் தபால் நிலையம் அருகில் நடைபெற்றது. இதில் வானூர் மத்திய ஒன்றியம் ஜி ஆர் ராஜா, அபிஷேக் என்கின்ற சதீஷ், பார்த்திபன், விஜய், பாலா, கிளியனூர் ஒன்றியம் முருகையன், மெர்சல் கோபி, ராதா, கண்டமங்கலம் ஒன்றியம் ஸ்டீஃபன் ராஜ், ராஜேஷ், குமரேசன், அசோக் மற்றும் மாவட்ட கழக உறுப்பினர்கள் மற்றும் ஒன்றிய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தை கோட்டக்குப்பம் நகர அணி வார்டு கிளை கழக நிர்வாகிகள் ஏற்பாடு செய்து கலந்து கொண்டு தங்களது கண்டனத்தை பதிவு செய்தனர். ரெட்டியார்பாளையத்தில் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை நடைபெற்றது. புதுச்சேரி உழவர்கரை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ரெட்டியார்பாளையம் தேவை நகர் விரிவு பகுதிகளில் பதிமூன்று லட்சத்தி எண்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக உழவர்கரை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கர் கலந்து கொண்டு சாலை அமைக்கும் பணிகளை பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார். அதேபோல் அபிராமி நகர் பகுதிகளிலும் பத்து லட்சத்தி ஐம்பத்தி எட்டாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை நடைபெற்றது. இந்த பணிகளையும் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கர் கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் உடன் உழவர்கரை நகராட்சி அதிகாரிகள் மற்றும் ஊர் முக்கிய பிரமுகர்கள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
கோடை காலத்தில் ஏற்படும் சரும பிரச்சினைக்கு மருத்துவர் ஆலோசனை வழங்கியுள்ளார். கோடை காலங்களில் அதிகப்படியான வெப்பத்தால் ஏற்படும் சரும பிரச்சனைகள் மற்றும் உடல் உஷ்ணத்தை தவிர்க்க மருத்துவர்கள் தரும் அரிய தகவல்கள். வெட்டிவேர் சந்தனம் கலந்த மூலிகை கலவையை உடம்பில் பூசி குளித்து வந்தால் வெயில் காலங்களில் வரும் சரும கட்டிகள், முகப்பருக்கள் வராமல் தடுப்பதோடு மேனியும் பளபளப்பாகும். மேலும் கோடை காலங்களில் வெயிலின் தாக்கம் தொடர்ந்து அதிகரிக்கும் என்பதால் வெந்நீரில் குளிப்பதை தவிர்க்க வேண்டும். சளி, சைனஸ் தொந்தரவு மற்றும் முடக்குவாதம் உள்ளவர்கள் அதிகப்படியான சூடான வெந்நீரை பயன்படுத்தாமல் மிதமான வெந்நீரில் குளிப்பது நல்லது. முடிந்தவரை வெந்நீரை வெப்ப காலங்களில் தவிர்த்து வந்தால் உடல் உஷ்ணமாகாமல் தவிர்க்கலாம். மேலும் வெயிலில் சென்றுவிட்டு உடனே குளிப்பதை தவிர்க்க வேண்டும். மீறி குளிக்கச் சென்று தண்ணீரை நேராக தலையில் ஊற்றினால் சளி மற்றும் ஜலதோஷ தொந்தரவு ஏற்படுவதோடு திடீரென மூளையிலிருந்து வரும் இரத்த ஓட்டம் பாதத்திற்கு வரும் பொழுது மயக்க நிலை ஏற்படும் ஆபத்தும் உள்ளது. எனவே நேராக தண்ணீரை தலையில் ஊற்றாமல் பாதம், முழங்கால், இடுப்பு என பகுதி பகுதியாக தலையின் மேல் பகுதி வரை எடுத்துச் சென்றால் உடலில் உள்ள உஷ்ணம் வெளியாகி உடல் குளிர்ச்சியாகும். எனவே மக்கள் அனைவரும் இந்த வழிமுறைகளை பயன்படுத்துவதன் மூலம் கோடையில் ஏற்படும் சரும நோய்கள், உடல் உஷ்ணத்தால் ஏற்படும் பாதிப்புகளில் இருந்து நம்மை தற்காத்து கொண்டு நலமுடன் மகிழ்ச்சியாக வாழலாம் என்று மருத்துவர்கள் தெரிவிக்கின்றனர். புதுச்சேரி நகராட்சி ஆணையரிடம் திமுக பொதுக்குழு உறுப்பினர் கோபால் மனு அளித்துள்ளார். திமுக பொதுக்குழு உறுப்பினர் கோபால் புதுச்சேரி நகராட்சி ஆணையரை சந்தித்து மனு அளித்துள்ளார். அந்த மனுவில் உருளையன்பேட்டை சட்டமன்ற தொகுதி சின்ன சுப்பராய பிள்ளை வீதி மற்றும் செயின்ட் தெரசா வீதி சந்திப்பில் சாலையை உயரமாக போடப்பட்டதால் சின்ன சுப்பராய பிள்ளை வீதியில் மழைநீர் தேங்கி நிற்கின்றது. இதனால் அப்பகுதியில் கொசு தொல்லை மற்றும் சுகாதார சீர்கேடு ஏற்படும் சூழல் நிலவி வருகின்றது. இதனால் மக்கள் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். மழைநீர் வெளியேற வழி இல்லை. ஆகவே இருபுறமும் உள்ள வாய்க்காலில் வழி ஏற்படுத்தி மழைநீர் வெளியேற வழிவகை செய்யுமாறு கேட்டுக்கொண்டுள்ளார். அதனைத் தொடர்ந்து மற்றொரு மனுவில் புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதி புதிய பேருந்து நிலையம் அருகில் உள்ள அருள்மிகு ஒண்டிவீர ஐயனாரப்பன் ஆலயம் உள்ளது. இப்பொழுது புதியதாக கட்டப்பட்ட புதிய பேருந்து நிலைய கான்கிரீட் தரை கோவிலை விட இரண்டு அடி உயரமாக உள்ளது. இதனால் கோவிலின் தேர் வெளிவர சிரமமாக உள்ளது. ஆகையால் கோவில் வாசலில் உள்ள கான்கிரீட் தரையை சமம் செய்து தருமாறும் கேட்டுக்கொண்டுள்ளார். இந்த சந்திப்பின் போது தொகுதி செயலாளர் சக்திவேல், வர்த்தக அணி துணைத் தலைவர் குரு, இலக்கிய அணி ஸ்ரீதர், கிளை செயலாளர்கள் கிரி, அகிலன், விஜயகுமார், அந்தோணி, நெல்சன், முரளி, விமல், பாபு, ஆர்ட்ஸ் ராஜா உள்ளிட்டோர் உடனிருந்தனர். உருளையன்பேட்டை தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் தேங்கியுள்ள மழைநீரை சட்டமன்ற உறுப்பினர் நேரு தலைமையில் ஊழியர்கள் அகற்றினர். புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதிக்குட்பட்ட சவரி ராயலு வீதி மற்றும் சின்ன வாய்க்கால் வீதி இடைப்பட்ட பகுதியில் உள்ள பள்ளிவாசல் எதிர்ப்பகுதியில் பொதுப்பணித்துறை மூலம் புதிய சிமெண்ட் சாலை அமைக்கும் பணிகள் நடைபெற்று முடிந்துள்ளது. இந்நிலையில் தற்பொழுது பெய்த மழை காரணமாக பள்ளிவாசல் எதிர்ப்பகுதியில் மழைநீர் தேங்கி நிற்கின்றது. அப்பகுதி மக்களிடமிருந்து வந்த புகாரின் அடிப்படையில் உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் புதுச்சேரி மாநில மனிதநேய மக்கள் சேவை இயக்க நிறுவன தலைவருமான நேரு என்ற குப்புசாமி உடனடியாக மேற்கண்ட இடத்திற்கு விரைந்து சென்று நகராட்சி ஊழியர்களுடன் மனிதநேய மக்கள் சேவை இயக்க அலுவலக சேவர்களுடன் இணைந்து தேங்கியிருக்கும் மழைநீர் வெளியேற்றும் பணியில் ஈடுபட்டனர். மேலும் நகராட்சி செயற்பொறியாளர் சிவபாலன் மற்றும் நகராட்சி அதிகாரிகளும் மனிதநேய மக்கள் சேவை இயக்க பிரமுகர்களும் பலர் இந்த பணியில் ஈடுபட்டனர்.
மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரியில் பணி ஆணை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. புதுச்சேரி ஸ்ரீ மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரியில் இருபத்தி ஐந்தாம் வெள்ளி விழா ஆண்டை முன்னிட்டு மாணவ மாணவிகளுக்கு பணி ஆணை வழங்கும் நிகழ்ச்சி கல்லூரி கருத்தரங்கு கூடத்தில் நடைபெற்றது. கல்லூரியின் இயக்குநரும் முதல்வருமான வெங்கடாசலபதி வரவேற்புரையை ஆற்றினார். தக்ஷசீலா பல்கலைக்கழகத்தின் வேந்தரும் ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி குழுமத்தின் தலைவரும் மேலாண் இயக்குநருமான தனசேகரன், செயலாளர் நாராயணசாமி, பொருளாளர் ராஜராஜன், இணை செயலாளர் வேலாயுதம் மற்றும் நிலா பிரியதர்ஷினி ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக புதுச்சேரி மாநில முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு பல்வேறு முன்னணி நிறுவனங்களுக்கு தேர்வான சுமார் ஆயிரம் மாணவ மாணவிகளுக்கு பணி ஆணைகளை வழங்கினார். நிகழ்ச்சியில் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, மணக்குள விநாயகர் கல்வி குழுமம் ஒழுக்கமான மாணவர்களை உருவாக்கி நாட்டிற்கு கொடுத்து கொண்டு உள்ளது என்றும், புதிய கண்டுபிடிப்புகள் அதிகம் வர வேண்டும், புதிய கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிக்கும் எண்ணம் வரும் இடமாக இந்த கல்லூரி உள்ளது. மாணவர்கள் தாங்கள் பணிபுரியும் நிறுவனத்திற்கு உண்மையாக உழைத்தால் முன்னேறலாம் என்று கூறிய அவர், நாம் ஒரு நிறுவனத்தை உருவாக்கி நம்மால் ஒரு பத்து பேருக்கு வேலை கொடுக்க வேண்டும் என்ற நிலைக்கு நீங்கள் முன் வர வேண்டும் என்று கூறினார்.
தொழில்நுட்பத்தினுடைய வளர்ச்சி என்பது பெரிய வளர்ச்சி. ஒரு நாடு பெரிய முன்னேற்றம் அடையுதுன்னு சொன்னால் அது அந்த தொழில்நுட்பத்தினுடைய வளர்ச்சி தான், புதிய கண்டுபிடிப்புகள் தான். அப்படி உங்களுக்கு புதிய கண்டுபிடிப்புகளை உருவாக்குகின்ற ஒரு எண்ணத்தை உருவாக்குகின்ற இடமாக இந்த கல்லூரி திகழ்ந்து கொண்டிருக்கிறது.
Doctor K. Velmurugan, Dean Research and Development. Doctor P. Jamuna, Professor and Head, Department of Triple E. Doctor P. Raja, Professor and Head, Department of E C E. Doctor K. Prem Kumar, Professor and Head, Department of Computer Science Engineering. Doctor R. Raju, Professor and Head, Department of Information.
Damodaran, Satyaraj, Sriram. Students placed in Hexaware, Ashok, Suleha. Student placed in Tech Mahindra, Meganathan. Students placed in Thirsty Crows, Karthika, Nikesh Khanna, Prasant, Soumya, Kishore, Gayatri.
கூடப்பாக்கத்தில் ஆறுமுகம் எஜுகேஷனல் அகாடமியின் இலவச போட்டித் தேர்வு மைய திறப்பு விழா நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கூடப்பாக்கம் அரசு மருத்துவமனை எதிரே உள்ள கூடப்பாக்கம் நடுத்தெருவில் ஆறுமுகம் எஜுகேஷனல் அகாடமி சார்பில் மாணவ மாணவிகள் பயனடையும் வகையில் இலவச போட்டித் தேர்வு மையம் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் ஊசுடு சட்டமன்ற தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சருமான சாய் ஜே சரவணகுமார் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி ரிப்பன் வெட்டி மையத்தினை திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் ஏராளமான மாணவ மாணவிகள் மற்றும் ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். இந்நிகழ்ச்சியில் அமைச்சர் சாய் ஜே சரவணகுமார் பேசுகையில், மாணவர்கள் கல்வியின் முக்கியத்துவம் அறிந்து நன்றாக படித்து வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்று வாழ்த்துரை வழங்கினார். நிகழ்ச்சியில் ஊசுடு தொகுதி பாஜக ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், பிரகாஷ், மைக்கேல் உட்பட ஊர் முக்கிய பிரமுகர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். விழாவில் கலந்து கொண்ட அனைவரையும் நிறுவனர் அன்பு வரவேற்று மகிழ்ந்தார். மேலும் இங்கு பள்ளி மாணவ மாணவிகள் மற்றும் கல்லூரியில் பயிலும் மாணவ மாணவிகள் மேற்கல்வி பயிலவும் வேலைவாய்ப்பிற்காகவும் இலவசமாக படித்து வாழ்க்கையில் முன்னேறலாம் என்பதும், போட்டித் தேர்வுக்கான புத்தகங்கள் இங்கு வழங்கப்படுகின்றது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
வில்லியனூர் மாதா கோவில் குளம் புதுப்பிக்கும் பணிகளை சட்டமன்ற உறுப்பினர் சிவா நேரில் ஆய்வு செய்தார். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூரில் அமைந்துள்ள தூய லூர்து அன்னை ஆலயம் நூற்றி நாற்பத்தி இரண்டு ஆண்டுகள் பழமை வாய்ந்தது. தமிழர் பண்பாட்டின்படி ஆலயத்திற்கு முன்பாக குளம் அமைந்திருப்பது இதன் தனி சிறப்பாகும். இயற்கையாக அமைந்துள்ள இந்த மாதா குளத்தின் கரைகள் ஆயிரத்து தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கட்டப்பட்டது. இந்த குளத்தில் புனித நீரை பயன்படுத்தும் பக்தர்கள் கண் நோய், தோல் வியாதி மற்றும் பலவிதமான நோய்களில் இருந்து குணமாகி வருவதாக ஐதீகம். மேலும் வில்லியனூர் மாதா குளத்தை தொடர்ச்சியாக ஒன்பது சனிக்கிழமைகளில் பக்தியோடு சுற்றி வந்து ஜெபிக்கும் பக்தர்களின் வேண்டுதல்கள் நிறைவேறி வருவதாகவும் பக்தர்கள் தரப்பில் கூறப்படுகின்றது. பிரான்ஸ் நாட்டில் உள்ள லூர்து நகரில் பெர்னதெத் என்ற சிறுமிக்கு மாதா காட்சி கொடுத்த மசபியேல் என்ற குகையின் அற்புத சுனையில் இருந்து ஒவ்வொரு ஆண்டும் புனித நீர் கொண்டு வரப்பட்டு வில்லியனூர் மாதா குளத்தில் கலக்கப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கதாகும். இத்தகைய சிறப்பு வாய்ந்த மாதா குளம் கடந்த ஃபெஞ்சல் புயல் மழையின் போது மிகுந்த சேதமடைந்து இடிந்து விழுந்தது. இந்நிலையில் குளத்தை மீண்டும் பழைய நிலைக்கு கொண்டு வருமாறு மாதா கோவில் நிர்வாகத்தினர் மற்றும் பக்தர்கள் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான சிவாவிடம் கோரிக்கை விடுத்திருந்தனர். இதனைத் தொடர்ந்து மாதா குளம் புதியதாக கட்டுவதற்கான ஆயத்த பணிகள் தொடங்கப்பட்டது. அதன் ஒரு பகுதியாக பொதுப்பணித்துறை நீர்ப்பாசன கோட்டம் மூலம் மாதா குளத்தை புதியதாக கட்டுவதற்கான திட்ட வரைபடம் தயார் செய்யப்பட்டு பொதுப்பணித்துறை செயற்பொறியாளர் ராதாகிருஷ்ணன், உதவி பொறியாளர் மதிவாணன், இளநிலை பொறியாளர் சங்கர், மாதா கோவில் பங்கு தந்தை ஆல்பர்ட் மற்றும் நிர்வாகிகளுடன் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா குளத்தை நேரில் சென்று ஆய்வு செய்தார். அப்போது குளத்தை பழமை மாறாமல் சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் கட்டுமான பணியை மேற்கொள்ளுமாறு அதிகாரிகளிடம் அவர் கேட்டுக்கொண்டார். இந்நிகழ்ச்சியில் வில்லியனூர் லூர்து மாதா ஆலய பங்கு தந்தை ஆல்பர்ட், ஊர் முக்கியஸ்தர்கள் விஸ்வநாதன், திமுக தலைமைச் செயற்குழு உறுப்பினர் Sun Kumaravel, Santhanakrishnan, Karthi, Shanmugam, Jacob, Pratap, Ganesh, Dominic, Lucas, Raghu, Bhaskar, Shankar, Mahesh, DMK தொகுதி செயலாளர் மணிகண்டன், பொதுக்குழு உறுப்பினர்கள் ராமசாமி, செல்வநாதன், அவைத்தலைவர் ஜலால், இலக்கிய அணி அமைப்பாளர் சீனு மோகன்தாசு, வர்த்தக அணி அமைப்பாளர் ரமணன், தொகுதி செயற்குழு உறுப்பினர்கள், நிர்வாகிகள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம். தங்கம் ஒரு கிராம் எட்டாயிரத்து முன்னூற்றி பத்து ரூபாய். தங்கம் ஒரு பவுன் அறுபத்தி ஆறாயிரத்து நானூற்றி எண்பது ரூபாய். வெள்ளி பத்து கிராம் ஆயிரம் ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். ஆசிரியர்களின் தொடர் போராட்டத்தில் நான்கு பேர் மயங்கி விழுந்ததால் பரபரப்பு. ஷேரன் சொசைட்டி ஆஃப் பாண்டிச்சேரி சார்பில் ஆட்டிசம் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி, சிறப்பு குழந்தைகள் பங்கேற்பு. ஊசுடு தொகுதிக்குட்பட்ட கிராமங்களுக்கு இடையிலான கிரிக்கெட் லீக் போட்டியின் துவக்க விழா. வக்பு சட்ட திருத்தத்தை திரும்ப பெற வலியுறுத்தி கோட்டக்குப்பத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தினர் கண்டன ஆர்ப்பாட்டம். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.